கொண்டு போய் கண்ணமாக்கு தான் கொண்டு வாழைக்குள்ளைய கொடுக்கணும். பூங்காற்றே விரும்புமா என் பாட்டே திரும்புமா. என்னம்மா கண்ணம்மா எங்கடி எங்கடா காணேரு? என்னம்மா கண்ணம்மா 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 காதல் கவிதை சொல்லடி. கண்ணம்மா காதல் கவிதை சொல்லடி. கண்ணம்மா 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 கண்ணம்மா
ஐயோ வாரான் துளைவான். இந்த கிழடுக்கு வயசு போன காலங்கள்லையும் எங்களை போட்டு படுத்துற பாடு. கண்டானண்டா விட மாட்டான், எங்கேயாச்சும் ஓடி தப்புவோம். ஐயோ வாரான் வாரான் வந்துட்டான்.
கண்ணம்மா எங்கடி காண கிடைக்குது இல்லை?
சமாளிப்போம். ஆ ஆமாம் ஐயா, அதை வந்த சின்ராசன்னா நான் வீட்டை கொஞ்சம் வேலை, அதான் உங்களை வர கிடைக்கல.
ஆ அதான் நாங்க அம்மா கேட்டவா கேட்டபடி.
ஆ ஆண்டி கேட்டவாவே.
ஓ அதான் இந்தாங்க வாழைக்குள்ளையும் கொண்டு வந்து தந்தனா.
ஆ சரி, எனக்கு வேண்டாம்.
இல்லை இல்லை பழுக்க வச்சு சாப்பிடுங்க.
என்ன சின்ன சைஸாக கிடக்கு. சரி.
அதான் இது நீ அன்றைக்கு வச்சு தந்தா மீன் குழம்பு என்ன டேஸ்ட் அடி தெரியுமா? ஓ
ஆ சரி, நன்றி. சின்ன
அதான் இந்த என்ன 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 செய்தா
இருக்கிறேன் சின்ராசன்னா. நான் போட்டேன் வேறு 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 வேலையால் நான் சமைக்கணும் சமைக்கணும் சின்ராசனா.
எங்கடி பாப்பற?
நீங்களும் அங்கே அக்கா கூப்பிட்றான் உங்களை.
ஆ
ஓ மாலாக்கா, அங்கே அக்கா கூப்பிட்றா.
அக்கா கூப்பிட்றா. அதை விடடி, அதை விடு அதை விடு. என்னடி வந்தா வந்தா என்னடி மீன் குழம்பு வச்சு தரியன்னு பார்த்தா என்னடி சாப்
மனுஷி கூப்பிட்றா, நீங்கள் மனுஷிக்கு மரியாதை எல்லாம் கதைக்கிறேன். ஐயோ சின்ராசன் அவர் வேலைக்கு போயிட்ட வீட்டு அவர் இல்லை. நான் நீங்கள் இரவைக்கு வாங்கோ, நான் அவர் வந்தோன்னு உங்களுக்கு மா அவாக்கு அக்காவுக்கு ஃபோன் பண்ணி விட்றேன், நீங்கள் வாங்கோ. என்ன நான் போகிறேன். இந்த சின்ராசனை குருணை காய்ங்க, நான் போகிறேன்.
இல்லை எங்கடி போறா?
விட மாட்டான் துளைவான் துளைவான் வந்துட்டான்.
ஏய் கண்ணம்மா என்னம்மா
அவன் எந்த எந்த புருஷன் வந்தானடா விடுப்பான் என்ன. ஓ விமலாக்கா, நான் கண்ணம்மா கதைக்கிறேன். என்னக்கா சின்ராசன் ஆக மோசமாக இருக்கிறார் அக்கா. ஓ அங்கே ஊருக்குள்ள என்ன கண்டா ஒற்றே வீட்டு பக்கம் தான் வாரேன். எரிஞ்சு சும்மா வந்து நின்று ஓடு வாழைக்குள்ளையே தந்தோண்டு. இந்த மாலாக்கா பற்றி தெரியும் தானே உங்களுக்கு. அவ சும்மாவே அவளுக்கு பூத கண்ணாடி வச்சு பார்த்த மாதிரி அங்கே வந்து பார்த்துக்கொண்டு நிற்பா. இந்த ஆள் வேற கொண்டு என்ன நோக்கத்தோட தருதோதிரியா வாழைக்குழியை கொண்டு தருது, அதை கொண்டு தருது, இதை கொண்டு தருது, முருக்கங்காய தருது, எல்லாத்தையும் கொண்டு தருதாக்கா. அவர் என்ன என்ன நினைக்க தங்கச்சி நினைக்கிறாரோ, பிள்ளை நினைக்கிறாரோ, இல்லாட்டி வயசு போன காலங்களில் என்னன்னு எனக்குன்னா ஒன்றுமா விளங்கையில. நானும் யார்கிட்ட சொல்லி ஆறுதல் படுறதக்கா. அதான் உங்களுக்கு அடித்தேன் நான். நீங்கள் ஒருக்கா மாலா கடை சும்மா கதையை விட்டு பார்க்க மாட்டீங்களே, என்ன மாதிரி சின்ராசன் என்ன இப்போ எப்படி என்று நான் சொன்னேன்னு சொல்லு, அதை சொல்லி போடாங்க அக்கா. ஓ நான் சொன்னேன்னு சொல்லி போடாங்க. என்னன்னு கேளுங்க, என்ன பிரச்சனைன்னு கேளுங்க அவருக்கு. அந்தாலும் பார்க்க பாவமாம் இருக்கும், ஆனால் கோபமும் வருதாக்கா.
அவர் பார்வையும் சரியில்லை. சரியோ, கிழவனுக்கு வயசு போனாலும் அந்த கிழவனை நீங்க நீங்க பண்ணி கடைசியா இப்போ வந்து பாருங்க, டையெல்லாம் மடிச்சிட்டாரு. கொஞ்சம் இந்த லைட்டாக தான் நிறச்ச முடியலான்னு தெரியுது. டையெல்லாம் மடிச்சு போட்டு ஆள் கொஞ்சம் இல்லாமல் அது ஒரு பத்து வயசு குறைச்ச ஃபீல் தான் தெரிகிறார். எனக்கண்டா அந்தரமாக இருக்கு விமலாக்கா. இங்கே பாருங்க, நானும் கூட காய்ச்சி கொண்டு நிற்கிறதையும் பார்த்து கொண்டு நிற்கிறது. அந்த ஆள் நின்று கொண்டு நிண்ட நிண்டா வந்துடும். நான் அதான் உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன், நான் போகிறேன். என்ன நீங்கள் ஒரு நைஸாக மாலா கடை கதையை விட்டு பாருங்க, நான் வீட்டை போகிறேன். நான் அவன் வீட்டுக்கு பின்னுக்கு தண்ணிக்கு தண்ணியில் வந்து எனக்கு கத்துல. ஆ சரி நான் போகிறேன். என்ன கண்டா ரெண்டா வந்துடுவாரக்கா, திருப்பி கண்ணை மாண்டோன்னு நின்றுட்டு நான் போகிறேனாக்கா. நீங்கள் நைஸாக கதைங்க, பாய். என்ன பாய் பாய். அங்கே இந்த மனுஷனை காணையில் பின்னுக்கு வாழை குலைய பார்க்க போகிறேன்னு போனதே இன்னும் காணையில். ஐயோ ஆளடா இப்போ ஃபோன் அடிக்கிறது, சத்தத்தையும் குறைச்சி வச்சிருக்கிறானுகள். ஹலோ, ஆ யார் நீங்கள்? அடி விமலா சொல்லடி. ஓமடி நான் தான் கதைக்கிறேன், சொல்லு. பரவாயில்ல சுகமா இருக்கிறேன் அம்மா, சொல்லு. எனக்கு கொஞ்சம் வேலையா நிற்க, நீ அடுத்த கதையை சொல்லேன். என்ன விஷயம்? சி சி நான் கேட்க மாட்டேன், நீ சொல்லு சொல்லு. இவரோ என்ன சொல்லுறாய்? காணலி அடி, நான் வாழைக்குள்ள எடுக்க போறேன்னு பின்பக்கம் போனவர இன்னும் காணையில. நாலு மணிக்கு போனவரை பஞ்சரை ஆகுதடி, ஒன்றரை மணித்தியாலமா கிழவனை காணையில இஞ்சால வீட்டு பக்கமோ. யாரோட? உங்கள் கண்ணம்மாவோடையோ? எனக்கு தெரியுமாடி அப்போவே இவன் கண்ணம்மா கண்ணம்மான்னு சொல்லி சொல்லேக்கே எனக்கு தெரியுமாடி. உன் துளைவான் பேர் வயசு போயும் என்ன விளையாட்டு காட்டுறான்னு. நீ வை என் போனை நான் பார்க்கிறேன். சிச்சி நான் சொல்ல மாட்டேன், நீ வை, சத்தியமா சொல்ல மாட்டேன். வை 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 போனை வை, நீ வையடி போனை. விளையாட்டு காட்டுறான் கிழவன். இன்றைக்கு இன்றைக்கு ரெண்டுல ஒன்று பார்க்கிறதா.
அடி மாலா, என்ன மாலா செய்யற? ஆ முத்தாங்கொட்டி கொண்டு வரியா?
கண்ணாடி போட்டு தானே இருக்கிறீர்கள், அப்புறம் என்ன உனக்கு தெரியல நான் முத்தம் கூட்டி கொண்டு நிற்கிறது.
ஓ என்ன அதான் முத்தாங்கொட்டி தானே.
ஆ எங்கே போயிட்டு வாரியல்?
என்ன இங்க பின்னு தோட்டத்துக்கு போயிட்டு வந்தா மாலா. இது
அங்கே இந்த வாழைக்குழி நடந்தது அங்கே.
அது அங்க அணில் இதுகள் கொந்தி குறைச்சி வச்சு எல்லாம் தின்னு முடிச்சிட்டு.
அச்சோ அணில் துண்டுட்டுதோ?
ஓ ஓ மாலை என்ன மாலா நீ
ஓ கோதா, என்னங்க சொல்றீர்கள்?
ஏன்னா நீ பாக்கல போயிடுயா தோட்டத்துக்கு?
இந்த குட்டாங்க துண்டுருமங்கோ அங்கே பின்னுக்கு.
ஓ
நீங்கள் அந்த குட்டாங்குக்கு வட்டியில கொளுத்தி போடுங்க. நான் அண்டைக்கு வட்டி கொளுத்தி தான் போட வழி கட்ட நான் ப்ராமிஸ் ஆகிட்டுங்கோ.
ம் ம்
அது அந்த வட்டி நெருப்பட்டி வேலை செய்யலை.
ஆ
அது தேத்தண்ணி ஊற்றி வச்சிருக்க, போய் குடிங்க போங்க.
ஆ சரிங்க சரிங்க சரிம்மா.
ஆ போங்க போங்க. ராசாவே தயக்கமா எங்க போனியல்?
என்ன மாலா, அதான் தோட்டத்துக்கு போனேன்னு சொன்னேன்.
தோட்டத்து போனியலோ?
ஆ
இந்த பொய் உருட்டுக்கள் என்னட்ட வைக்க கூடாது சின்ராசு.
என்ன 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 மாலா, என்ன மாலா,
மரியாதை கட்டின புருஷன்னு சொல்லி மரியாதை இல்லாம இவ்வளவு நாள் நான் உங்களை பேர் சொல்லி கூப்பிட்டு இருக்கிறேனோ?
என்ன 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 இல்ல மாலா, என்ன
அண்ணா ஆ சொல்லு பாப்பா, உன்னை நான் பேர் சொல்லி கூப்பிட்டு இருக்கிறேனா? இன்றைக்கு என்ன கதைக்க வச்சுட்டாய் நீ? இந்த வாழை குட்டு குள்ள குட்டி எங்க? வாழை குள்ள எங்க?
அதான் சொல்லிட்டேன் குராங்க தின்னுட்டேன்ட்டு.
குற்றங்க நீ கண்ணம்மா குரங்குக்கு கொடுத்த கதை எனக்கு வந்துட்டுது.
அடி கண்ணம்மா ஆறு சொன்ன உனக்கு?
நீ பொய் சொல்லாத சின்ராசு சரியோ?
மாலை மாலை
கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமே நான் இந்த கல்யாணம் கட்டி முப்பத்தஞ்சு வருஷத்துல நீர் இப்படித்தான் எனக்கு பொய் புரட்டு சொல்லு.
அவளை நான் புள்ள மாதிரி பார்த்து கொண்டிருக்கிறேன், நீ என்ன
ஏதோ ஏதோ புள்ளையோ எப்படி கண்ணம்மா காதல் என்னும் கவிதை சொல்லடி உன் பிள்ளை தமிழில் கண்ணம்மா.
ஆறா சொன்னது? என்ன என்னது?
என்ன பாட்டு? நாங்களும் எம்ஜிஆர பார்த்தனாங்க, சிவாசிய பார்த்தனாங்க, சரியா?
ஆ
நீர் எனக்கு காட்ட தேவையில்லை எம்ஜிஆர் சிவாசி. இவர் பெரிய எம்ஜிஆர், அவ கே ஆர் விஜயா, நான் இங்க சரோஜா தேவி.
ஆத்தி கண்ணும் தெரியல மாதிரி.
ஆ உங்களுக்கு என்ன நீர் என்ன என்ன கா வேலை காட்டுற நீர்? உங்களை நம்பி இருந்ததுக்கு நான் என்ன இந்த வாழைக்குள்ள கொடுத்த நீரல்லோ போய் எடுத்துட்டு வரேன்.
என்னடி என்னடி ஆத்தி கொண்டு
நான் என்ன ரெண்டு கண்ணால கண்டேன், நான் நீர் வாழைக்குள்ளைய கொண்ட கண்ணமாக கொடுத்தத சரியோ?
நான் குடிக்கலடி. ஆத்தி கொண்டுக்க என்னத்துக்கு அடி அடிக்கிற?
இங்கேங்கோ நீங்கள் பொய் சொல்ல தேவையில்லை, புரட்ட தேவையில்லை, எனக்கு போங்கோ. போய் அங்க அங்க கண்ணம்மாவை கூட்டி கொண்டு வாங்க. அவளோட தான் இப்ப நீங்க எனக்கு பதில் சொல்லி நான் அவள்கிட்ட போவேன்.
அவ நீ
கூப்பிட்டேன், கண்ணம்மா அடியை கண்ணம்மா இந்த வாடி.
ஆ கூப்பிட அவளே என்ன கூப்பிடுறா?
ஓ உனக்கு அவ்வளவு கூப்பிடணும் கோவம் வருதுன்னு விளக்கு முதல்ல எனக்கு வாழைக்குள்ள வேணும், எனக்கு என் வாழைக்குள்ள வேணும், என் காதலிக்குள்ள சின்ன காதலிக்குள்ள என் காதலிக்குள்ள நீர் செய்தது பிள்ளைல.
என்னடி அடிக்க வர? என்னடி அடிக்க வர? ஆ என்ன அடிக்க என்ன அடிக்க வர? என்னடி நான் செஞ்ச போல? அவளை என்ன மகள் மாதிரி தான் நான் பார்த்து.
ஐயோ மகளா மகள் என்ற கடவுளே என்ன உருட்டு ஐயா, உலக மகன் நடிப்புது.
என்னடி சரி
யாரு நின்று அவார்டு தந்திருப்பாங்க இந்த மனுஷனுக்கு, விருது கொடுத்துருப்பாங்க, இந்த அவங்க தூக்கி கொண்டு போங்க.
ஆ சரி படி படி சும்மா.
கிழவன் கிழவன் பிள்ளை இல்லாத வீட்டுல கிழவன் துள்ளி குதிச்சானா?
ஆ
எத்தனை வயசு என்ன இங்க நரைச்சு போச்சு தள்ள முடியெல்லாம். பொட்டும் வச்சு கொண்டா ஆள் ஊருக்குள்ள திட்டிரு. எத்தனை பேரை தானே இப்படி ஏமாத்தி கொண்டு நான் இந்த விசரி மாதிரி வீட்டுக்குள்ள குந்தி கொண்டுட்டு இருக்கிறேன். உந்தாலும் இப்படி ஊர் ஊரா எத்தனை பேரை ஏமாத்துச்சோ யாருக்கு தெரியும்? ஆ இப்படி பார்த்தா வீடு வழி ஒரு பொம்பளை வரையில அது போலயே என்ன தெரியும், நீ ஒரு பெண்டுகளும் வர மாட்டாளுவளே, என்னன்னு விடுறது? அதேதான் பிள்ளை இல்ல வீட்டுல கிழவன் துள்ளி குதிச்ச கதை தான். இதுக்கு முடிவெடுக்கணும். என்ற மகனுக்கு இன்றைக்கு உங்களுக்கு போற இன்றைக்கு இன்றைக்கு மகனுக்கு சொல்றேன், இந்த கொப்பரத்தை கொண்டு கேளுடா, இந்த ஊர் ஊரா இந்த கண்ணம்மா எடுத்துட்டு சொல்றேன். போற இன்றைக்கு இன்றைக்கு போன எடுத்து கொண்டு வா.
போய் சொல்லடி. என்னடி நீ
அடியே சின்னவள் இந்த போற இன்றைக்கு அவள் அவள்கிட்ட போன எடுத்து
என்னடி என்ன உனக்கு என்னடி இப்போ பிரச்சனை? என்னடி உனக்கு பிரச்சனை?
கையாங்க நீ கண்ணம்மாக்காக நீ எனக்கு கையாங்கடி உன்னை மகனுக்கு சொல்றேன். போற நான் நீ இப்ப நான் என் மகனுக்கு சொல்றேன் தான் கல்யாணமா எத்தனை வருஷத்துல இந்த வேலை செய்யுது, என்ன செய்யறது தெரியாம இருக்கிறேன். அடே சின்னவன் பேரடா, உன் கொப்பர் செய்யற விளையாட்ட பேரடா. ஓம்படா சின்னவன் இந்த ஊருக்குள்ள இவ்வளவு காலமா நான் மரியாதையா வாழ்ந்து வர உன்ற கொப்பர் இப்ப வந்து அந்த பக்கத்து வீட்டுல ஒருத்தர் இருக்கிறானோடா கண்ணம்மான்னு சொல்லி. ஓமடா சின்னவன் அவள் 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 வந்து போறவள் அந்த பிள்ளைகள் அந்த பிள்ளை இவன் இந்த ஆள் தண்ட அந்த பிள்ளை ஏதோ ஒன்று தெரியுது. ஒவ்வொரு ஒன்று எங்கடா பிள்ளை மாதிரி நீ பார்த்தனியா பிள்ளை மாதிரி பிள்ளை மாதிரி என்று சொல்லி ஏன் அவருக்கு பொம்பளை பிள்ளை இல்லையே, நூ மோளோட கதைக்கு தங்கச்சியோட கதைக்கலாம் தானே. இல்லையடா அவள்கிட்ட போய் ஒரு மீன் குழம்பு வச்சு கொடுக்குறாளாமடா, அதில் சாப்பிட்றேன் இதில் சாப்பிட்றேன்னு சொல்லி ஒரே குட்டியா கிடக்குதுடா. அந்த புட்டை வீட்டை போய் எனக்கு நீ தானே கொப்பரோட கதைச்சு ஒரு முடிவுக்கு வரணும் சின்னவன், எனக்கு தெரியா நீ தான் ஒரு முடிவுக்கு வரணும், எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்கு சின்னவன். ஓ நீ அப்புறோட கதை அப்பட்ட போனு காட்டி, நீ அடி அப்பட்ட போனு காட்டி, நான் சொன்னு சொல்லு அதை சரியா, ஆறு ஊருக்காரர் சொன்னு சொல்லு சரி, அடி அப்பட்ட போனு காட்டி. எங்க இருந்தாலும் போய் திருப்பி போயிட்டு தான் கண்ட மாட்டேன்.
அடி மாலா ஏன் அழுகுறா? அடி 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 அழாத அடி, நான் அப்படி செய்ய மாட்டேன். அழாத அழாதடி அடி மாலா, அப்படி அழாத மாலா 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 அழாத மாலா, ஏன் மாலா அழுகுங்க? அழாத அழாத அழாத, நான் அப்படி செய்ய மாட்டேன் ஜி. மாலா ஆ என்னத்துக்கு மாலா மாலா அழாதங்க அழாடி அடி, சத்தியமா நீ தாண்டி என்ன கேஆர் விஜயாரு. அழாடி அழாடி அடி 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 அழாடி அழாடி போய் இப்போ டீயை ஊற்றிட்டு வரடி, டீயை ஊற்றிட்டு வாடி குடிப்பா.
நீங்கள் சும்மா இப்படித்தானே சொல்லி சொல்லி ஏமாத்துறீங்க நீங்க.
அடி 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 சத்தியமா அடி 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 மாட்டேன்.
சத்தியம் சத்தியம் பண்ணுங்க நீங்க உள்ள. சரி நான் போறேன், நீங்க வீட்டுக்கு நான் நம்புறேன். இனிமேலும் இந்த விளையாட்டு காட்டக்கூடாது சரியோ?
ஆ சரி இல்லை இல்லை நான் காட்ட மாட்டேன் காட்ட மாட்டேன் காட்ட காட்ட மாட்டேன்.
ஆ சரி ஓகே, நான் போய்த்து தேத்தண்ணி போடவா விளையாட்டி டீ ஊத்துட்டேன்.
டீ டீ ஊற்றிட்டு வாடி.
சரி நான் போயிட்டு வா, வீட்டுக்கு வாரம்.
சரி சரி போல சமாளிக்கிறத நான் படுற பாடு. சி சரி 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 போயிட்டாளா? இந்த போயிட்டாள். ஓ போயிட்டா. அடிப்போம் அவளுக்கு கண்ணம்மா அடிப்போம். ஹலோ கண்ணம்மா, ஓமடி ஓ ஓமடி, எனக்கு பசிக்குது. இரவு புட்டம் இது மீன் கறிங்க ஒரு பார்சல் கட்டி வைக்கிறியாடி, வந்து எடுக்கிறேன். ஆ ஏடி ஓமடி ஓ பசி இரவு சாப்பாடு.
கண்ணம்மா கண்ணம்மா இந்த கண்ட போன்னு சொல்லி நான் டிவோர்ஸ் எடுக்கிறேன்.